Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tirupattur மாவட்டம் ஏலகிரி மலைச்சாலையில் தங்களது கார் மீது உரசிய லாரியின் ஓட்டுநரை காரில் கடத்திச் சென்று தாக்கிய இளைஞர்களை போலீசார் தேடி வருகின்றனர். மார்பிள் கற்களை ஏற்றிச் சென்ற அந்த லாரி உரசியதில் காரின் பக்கவாட்டில் கீறல் விழுந்துள்ளது. ஆத்திரமடைந்த இளைஞர்கள் லாரியை ஓரம் கட்ட சொல்லி வாக்குவாதம் செய்ததோடு ஓட்டுநர் ராஜேஷை காரில் கடத்திக் கொண்டு வாணியம்பாடி நோக்கி சென்றுள்ளனர். பின்னால் வந்த மற்றொரு லாரியின் ஓட்டுநர் இதை கண்டு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கவே வாணியம்பாடி நகர போலீசார் காரை விரட்டிச் சென்றுள்ளனர். சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் ராஜேஷை கடத்திச் சென்ற கும்பல் காருக்குள்ளேயே அவரை அடித்து சட்டையை கிழித்துள்ளது. ஒரு கட்டத்தில் போலீசார் பின் தொடருவதை அறிந்த ராஜேஷையும் காரையும் விட்டுவிட்டு அவர்கள் தப்பியோடியுள்ளனர்.
Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.